நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களே, முடிஞ்சு போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைத்த ஒரு நான்கு விஷயம் காலன் என்று சொல்லக்கூடிய கிரகத்தால் மீண்டும் ஒரு மறுவாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. சனிவனுடைய வக்ர நட்சத்திர peyarchi. அது முக்கியமா உங்களுடைய குடும்பத்தில் இந்த நான்கும் நடக்க போவதை வேறு யாராலும் எந்த ஒரு கிரகத்தாலும் தடுக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட விஷயத்தை டீட்டெயிலாக விரிவாக நம்ம இந்த பதிவில் பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே rahu ketu பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அடுத்த நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் விசாகம், அனுஷம், இந்த கேட்டை. இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல கேட்டைக்குன்னு ஒரு ஸ்பெஷல் தன்மை இருக்குங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, விருச்சிக ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது செவ்வாய், கேட்டை நட்சத்திரத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான். புதன் கல்விக்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். சரியான ஒரு திட்ட திட்டமிடுதல், புத்தி கூர்மை கண்டிப்பா இருக்கும், வாக்கு சாமர்த்தியம் இருக்கும். இந்த செவ்வாய் என்கிற கிரகத்துக்கு உண்டான காரகத்துவம் என்னன்னா வேகம். ஒருத்த மனிதர்கிட்ட வேகமும் விவேகமும் இருந்தா எப்படி இருக்கும்? அவன் எடுக்கிற முயற்சியில் நூறு சதவீதம் வெற்றி தானே. அப்படிப்பட்ட அந்த வேகமும் விவேகமும் கலந்து இருக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த கேட்டை நட்சத்திரம். என்ன காலமும் கிரகமும் உறவுகளும் இவங்களுக்கு சரியா அமையணும், இல்லைன்னா சில கஷ்டங்கள் வரும். சரிங்களா? சோ அப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த சனி பகவான் ஐந்தாம் வீடான மீன ராசியில அமர்ந்து கொண்டிருக்கிறார். சோ பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதிர்ஷ்ட ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்தாம் வீட்டுல உங்களுக்கு வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை தடை செய்து கொண்டிருந்தார். கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் தட்டி பறிச்சுக்கிட்டு இருந்தார். நீங்க நினைச்சது, நீங்க முயற்சி பண்ணதுல எதையுமே நடக்கலாம். ஏன்னா சனி பகவான் ஐந்துல இருந்தார். ஐந்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஜூலை மாதம் முதல் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை வக்ர நிலையில பயணிக்க போறார். வக்ரம்னா பின்னோக்கி நகர்ந்து போறது. ஒரு கிரகம் சூரியனை எதிர்ப்பு சொன்னாங்க பின்னோக்கி நகர்ந்து போகும்போது மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒரு நல்ல கிரகம் சுப கிரகம் குரு பகவான் vakram அடைந்தால் அவரால் நல்லது பண்ண முடியாது. அதுவே ஒரு அசுப கிரகமான சனி பகவான் vakram அடைந்தால் கெட்டதை செய்ய முடியாது. அப்போ தடைகள் விலகுது. முக்கியமா இந்த சனி வக்ர காலகட்டத்துல ராசி அவர் மாறல, நட்சத்திரம் மட்டும்தான் மாறுறாரு. மீன ராசிக்குள்ளேயே தான் vakram அடைய போறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் மற்றும் புரட்டாதி நட்சத்திரம், இந்த இரண்டு நட்சத்திரத்துல வக்ர நிலையில் பின்னோக்கி பயணிக்க போறார். அப்போ எந்தெந்த விஷயத்தில் வாழ்க்கையில் உங்களுக்கு தடை, கஷ்ட நஷ்டத்தை கொடுத்தாரோ அந்த விஷயத்திலெல்லாம், அந்த பிரச்சனையிலெல்லாம் சனி பகவானே உங்களுக்கு சரி செஞ்சு கொடுக்க போறார். அதற்குண்டான வாய்ப்பை அவரே கொடுக்க போறார். பிரச்சனையும் கொடுத்து தீர்வையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஒரு காலகட்டம். ஸோ ஏற்கனவே பிரச்சனையை உங்களுக்கு கொடுத்துட்டாரு, ஆனா தீர்வை கொடுக்கக்கூடிய காலம் எப்பொழுது? இப்போது. ஸோ அப்படி பிரச்சனைகளும் கஷ்டங்களும் முடியக்கூடிய அதுக்குண்டான வழியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இதுதான்.
ஸோ காலன் என்று சொல்லக்கூடிய யமனுக்கு நிகரான சமபலம் படைத்தவர் தான் இந்த சனி பகவான். அதனால சனிவான ஆயுள் காரகன் என்று சொல்லக்கும். அப்போ அந்த ஆயுள் பயமே முதல்ல பெரிய விஷயத்துல கொடுத்துருக்கும் இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு. ஏன்னா வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு மறைமுகமான ஒரு விஷயத்துல ஒரு அவமானப்படுத்தப்பட்டிருப்பீர்கள். வெளியில சொல்ல முடியாது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பிரச்சனை, யார்கிட்ட சொல்ல முடியாது, சொல்லுவோமா வேண்டாமா, சொல்லணும்னா மேற்கொண்டு நமக்கு அவமானமாச்சு, யார்கிட்டையும் உதவியும் கேட்க முடியாது. அப்படி மனதில் பூட்டி வைத்த ஒரு கஷ்டம், வெளியில சொல்ல முடியாத ஒரு அவமான சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கௌரவ பிரச்சனை, கருப்பு சம்பந்தமான விஷயங்கள், அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் இப்பொழுது பெரிய ஒரு விடுதலை, ஒரு ரிலீஃப் இருக்குங்க. ஆமாங்க, உங்களுடைய மானத்தை காப்பாற்றக்கூடிய மிக முக்கியமான ஒரு சம்பவம் நடக்க போகுது. அதற்கு மிக முக்கிய காரணம் உறவு. ஒரு முக்கியமான ஒரு துணை அல்லது உறவு, ஒரு நட்பு உங்களுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை தக்க தன்னில் உங்களை காப்பாற்ற போறாங்க. அது திருமண வாழ்க்கை சம்பந்தமான பிரச்சனையா இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளுடைய பிரச்சனைகளாக இருக்கலாம். ஸோ காதல் அல்லது வாழ்க்கை துணை அல்லது பிள்ளைகள் சம்பந்தமான பிரச்சனை, ஸோ அதுல இருந்து உங்களை காப்பாற்றக்கூடியவர்களாக. அதே போல உங்க மீது ஒருத்தவங்க திருட்டு பட்டம் கட்டியிருக்கிறாங்க, தேவையில்லாம ஒரு பழிச்சொல் போட்டிருக்கிறாங்கன்னா அந்த பழி நீங்கும். சுமத்தப்பட்ட அந்த பழியிலிருந்து தப்பிப்பீங்க. உங்க மீது சுமத்தப்பட்ட ஒரு குறையிலிருந்து தப்பிப்பீங்க. அதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? சரி, இது போக ஒரு நான்கு விஷயத்தில், அதுவும் குடும்ப விஷயத்தில் நல்லது நடக்க போகுது. அதுல முதல் விஷயம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய விலகி சென்ற ஒரு முக்கியமான உறவு, பிரிந்து சென்ற உறவு மீண்டும் வந்து சேரப்போகுது உங்களுக்கு. ஸோ இதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுவும் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமான முறையில் உண்டு. அல்லது பிள்ளை பாக்கியம், குழந்தை பாக்கியமே கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு. சரிங்களா? இது கண்டிப்பா நல்லது. அதே போல இரண்டாவது, குடும்பத்தினுடைய சொத்து அல்லது குடும்பத்தினுடைய பணம், உங்க நெருங்கிய உறவுகளுடைய பணம் யாருக்கோ கொடுத்து வாங்கி கைமாத்தி கொடுத்துருப்பீங்க. அது வந்தா தான் இவங்களுடைய கொடுத்த வாக்கை நீங்க காப்பாற்ற முடியும். அது உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய பிள்ளைகள், கூட பிறந்த சகோதரர்கள், இவங்களுடைய பணமா இருக்கலாம். அதை கடனாக நீங்க வாங்கியிருப்பீங்க, அது திருப்பி கொடுத்தா தான் உங்களுடைய தன்மானம் தப்பிக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த பண ரீதியான, குடும்ப பணம் ரீதியான பிரச்சனை சரியாகும். ஸோ வெளியில வாங்கிய பணத்தை திருப்பி கொடுத்துருவீங்க. அல்லது உங்களுடைய குடும்ப பணம் வெளியில இருக்கு, அது வர வந்தா குடும்ப கடன் தீரும். ஸோ அது கிடைச்சிருமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு சூழல் இருக்கக்கூடிய அந்த குடும்ப கடன், அந்த கடன் சம்பந்தப்பட்ட பணம் வெளியில இருந்தால் அந்த பணமானது வந்து சேரும். அதனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை நீங்க சரி பண்ணுவீங்க. சரிங்களா? ஸோ இதற்கடுத்து மூன்றாவது, நிச்சயம் இந்த ஒரு நேரத்துல சொத்துக்கள் வாங்கக்கூடிய, கார் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய, அல்லது வீடு நிலம் வாங்கக்கூடிய, அல்லது வீடு நிலத்தை மாற்றக்கூடிய, வாங்கி விற்கக்கூடிய அல்லது மாற்றக்கூடிய ஒரு யோகா அமைப்பு உங்களுக்கு ஏற்படுது. சொத்து பிரிவினை, பாக பிரிவினை பிரச்சனை ஏற்படும். ஆனால் ஏற்பட்டாலும் தீர்வுகள் கிடைச்சிடும். இல்லை நீண்ட வரவா ஏற்பட்டு இருந்துச்சுன்னா அதுக்குண்டான ஒரு முடிவு காலகட்டம் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா நான்காவது மிக மிக முக்கியமானது படிப்பு. அழியா சொத்துன்னு சொல்லலாம். யாராலையும் அழிக்க முடியாத, திருட முடியாத ஒரு சொத்துனா ஒரு மனுஷனுக்கு படிப்பு தான். அப்படிப்பட்ட அந்த கல்வியில் ஏற்பட்ட தடை விலகி படிப்பை பூர்த்தி பண்ணி படிக்கும்போதே ஒரு வேலை வாய்ப்பு பெறக்கூடிய அமைப்பு இந்த கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு.
படித்த படிப்புக்கேற்ற ஒரு வேலை கிடைக்கும். உங்களுடைய தகுதிக்கு மிக குறைவான சம்பளத்தோடு ஒரு வேலையை நீங்க பார்த்துக்கிட்டு கஷ்டப்பட்டு இருப்பீங்க. அதுல இருந்து ஒரு விடுதலை கிடைச்சு உங்களுக்கு ஈக்குவலான சரிசமமான தகுதிக்கேற்ப ஒரு சம்பள வாய்ப்பு உரிய ஒரு கம்பெனியில் ஒரு வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே போல தாங்க கலைத்துறையில் இருக்கக்கூடிய கேட்டக்காரங்களுக்கு கலைத்துறையில் ஈடுபாடு தொடர்புடையவர்களுக்கு அதுக்குண்டான வாய்ப்பு, அந்த மேடை ஏறக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பட்டம், பெயர், புகழ் கலையாலும் கல்வியாலும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் அங்கீகரிக்கப்பட போகிறீர்கள். உங்களுக்குன்னு தனி ஒரு இமேஜ் உருவாகும். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி நான் முதல்ல ஏற்கனவே சொன்ன மாதிரி மறைமுகமான ஒரு மன ரீதியான ஒரு பிரச்சனை, அது மானங்கள் சம்பந்தமான, மானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கற்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தன்மானம் சம்பந்தப்பட்ட, கௌரவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அந்த பிரச்சனை உங்களுக்கு முடிவடையும். அந்த பிரச்சனைக்குண்டான தீர்வு இந்த சனி வக்ர காலகட்டத்தில் கிடைக்கும். இரண்டாவது, உங்கள் மீது ஒரு பழி, உங்கள் மீது ஒரு குறை சொல்லியிருந்தாங்கன்னா அதை நீக்கி அதை சரி பண்ணுவீங்க. அதே போல அரசாங்க தண்டனை அல்லது சிறைச்சாலை அல்லது வம்பு வழக்கு பிரச்சனை, இதுல ஏதாவது ஒரு விஷயத்தில் லாக்கா இருந்தா, மாட்டி இருந்தா அதுல இருந்து ஒரு விடுதலை, விமோச்சனம் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதுல இருந்து ரிலீஃப் ஆகிறதுக்குண்டான வாய்ப்பு உண்டு சனி வக்ர காலகட்டம். ஆக மொத்தம் சனி பகவான் இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் உத்திரட்டாதி புரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்கின்ற பொழுது, உத்திரட்டாதி நட்சத்திரம் அவருக்குரிய நட்சத்திரம். ஸோ அதனை பொறுத்த வரைக்கும் வேலை வருமானத்திலும், புரட்டாதி நட்சத்திரம் குருபகவானுக்குரிய நட்சத்திரம். அப்போ பிள்ளைகள் விஷயத்திலும் தனம், அதாவது பண விஷயத்திலும் தங்க விஷயத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணுவார். இதனால் வரைக்கும் கொடுத்த பிரச்சனையை சரி பண்ணி முடிச்சிருவார். ஓகேங்களா? அது கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். ஸோ சனிவானுடைய இந்த வக்ர நட்சத்திர பயிற்சி காலகட்டத்தில் இந்த kettai நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பண்ண வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டா கண்டிப்பா கருட பகவானுடைய வழிபாடுகள், புதன்கிழமை அன்று விஷ்ணு பகவானுடைய வழிபாடு, குறிப்பா விஷ்ணு பகவானுக்கு கருந்துளசி மாலை சாற்றி வணங்கி விட்டு வாருங்கள். கருட பகவானும் சேவிச்சுட்டு வாருங்க. கண்டிப்பா பெரிய அளவு நன்மை நடக்கும். குறிப்பிட்டு சனிக்கிழமை அன்று மற்றும் புதன்கிழமை அன்று ரெண்டு நாட்களும் இந்த பெருமாளுடைய விஷ்ணுவோட வழிபாடு செய்கின்ற பெரிய அளவு ஒரு நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? ஸோ நல்லது. ஐம் இன்றைய Viruchigam rasi kettai நட்சத்திரம் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பலன் நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. நம்ம உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.